நம்ம தலைக்கு மேலே ஒரு தாமரை இருக்கும். அது செந்தாமரையோ இல்லை வெண்தாமரையோ எந்த ஒரு தாமரையோ அது எப்பொழுதுமே மூடி இருக்கும். அது எப்போ உங்களுக்கு எனர்ஜி தேவைப்படுதோ அப்போ திறக்கும், கேலக்ஸி எனர்ஜியை கொடுக்கணும். அப்போது ஒரு மெடிடேஷன் பண்ணும் பொழுது ஒரு புள்ளியை இயக்கும் பொழுது இது திறக்கணும். ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணால் இது திறக்கணும். ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணால் காலிங் பெல் அடிக்கணும். ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணால் கதவு திறக்க வேணும். இப்படி உங்களுக்கு தேவையான கதவு, உங்கள் ராசிக்கான ஒரு ஒரு கனவு, அந்த கதவு திறந்துச்சுன்னா you are success. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் பேராற்றலோடு நான் இணைகிறேன், என்னை இணைத்து விடு. முடிஞ்சு போச்சு, சிம்பிள் வார்த்தை. இது இருந்தால் கமாண்ட் மூளைக்கு அது இணைச்சிடும், இல்லைன்னா இணைக்காது. ஏதோ கேட்குறேன், விளக்கு பார்க்குறீங்க, ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஆனால் இணைக்காது. கிடைக்கும் ஆனால் இணைக்காது. அப்போ தான் இந்த பிரபஞ்ச பேராற்றலோடு என்னை இணைத்து விடு, அவ்வளோ அந்த வார்த்தை சொல்லணும். அப்போ தான் அது கனெக்டே ஆகும். அப்போது வீட்டில் போனோன்னு சுவிட்ச் போட்டோன்னு லைட் எரியுதுல்ல, சுவிட்ச் போட்டால் தான் எரியும். அதுமாதிரி நீங்கள் சொன்னால் தான் உங்கள் மூளை கேட்கும். இதுதான் விதி. பஞ்ச் பண்ணும் பொழுது அது வந்து ஸ்டிமுலேட் பண்ணி உடம்பு பூரா உங்கள் சக்தியை கொடுக்கும். அது தேவையில்லாத ஒரு சக்திகள்லாம் வெளியில் தள்ளி விட்டுடும். தேவையான விஷயத்தை இங்கே ஸ்டோர் பண்ண ஆரம்பிக்கும். எண்ணத்துக்கு ஒரு ஸ்டிமுலேஷன், இந்த அப்போ ஸ்டார்டட் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இதை மட்டும் பண்ணாலே போதுமான விஷயம். பிரபஞ்சம் உங்களோட லிங்க் ஆயிரது உறுதி. சக்ஸஸ் பீப்புள்ஸ் ஜெயிச்ச அத்தனை பேருமே மூளையை ரோல் பண்ணியிருக்காங்க. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமான விஷயம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு கேட்டிங்கனாக்கா, பிரபஞ்சத்தோடு நம்ம எப்படி நம்மளை இணைத்துக் கொள்வது. இணைக்கும் பாலமாக சக்தி ரூபமாக இருந்தால் அனைத்தும் சாத்தியம். வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கும் நீண்ட ஆயுளோடு நம்ம உயிராற்றல் இருக்கிறதுக்கும் நம்ம அமைதியான ஒரு வாழ்க்கை சந்தோஷமா நமக்கு தேவையான விஷயத்த நம்மளுடைய மூளை நமக்கே செய்து கொடுப்பதற்கான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கேலக்சியோட இணைந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே ஒரு நல்ல விஷயம் இருந்துச்சுன்னா நல்லா போய் நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நல்ல விஷயங்களை நம்ம மைண்டு நமக்கு கொடுக்கணும், இல்லை நம்ம ஆசைப்பட்ட விஷயங்களை நம்ம மைண்டு நமக்கு கொடுக்கணும். ஏன்னா brain is a super power in the world, biggest doctor in the world. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒஸ்ட்டு பர்சனும் அதான் சொல்லலாம், நம்மளுடைய எதிரின்னு அதான் சொல்லலாம். ஆனால் நம்மளுடைய டியூன் பண்ணுறத முறுத்து அந்த முறையை பொறுத்து இருக்குது. ஸோ ஏன் இதை நம்ம பிரெயினை கொடுக்கணும்னா, அந்த பிரெயினி அப்படிங்கிற விஷயம் சாதாரண விஷயம் கிடையாது. அதுதான் அந்த பேரண்ட அலையை நம்ம உடம்புக்குள்ளே பாலமாக இணைக்கும். வெட்டவெளி ரகசியம், அண்டவெளி ரகசியம், யூனிக் ட்ராக். நம்மளுடைய எண்ணத்திற்கும் வண்ணத்திற்கும் அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாலாறு, அது நம்ம உடம்புல இருக்க கோளாறு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு அதை ஒரு நிலைப்படுத்தி சிலையாக்கி செதுக்கி அதற்கும் உயிர் கொடுத்து ஒரு ஆற்றலை கொடுத்து பேராற்றலாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதில் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்ச இணைப்பு இருந்தால் மட்டுமே சாத்தியம்.
இந்த பூமியில புல் பூண்டு மனித உயிர்கள் ஜீவராசிகள் எத்தனை இருந்தாலும் பேராற்றல் அப்படிங்கிற ஆறறிவு அப்படிங்கிற ஒரு சென்ஸை கொடுக்கக்கூடிய விஷயம் கடவுள் நமக்கு மட்டும்தான். அப்போ அந்த சிக்ஸ்த் சென்ஸ் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ஆற்றலை எடுக்கும் மிகப்பெரிய ஒரு நுண் ட்ராக், ஒரு ஆண்டனா. அதுதான் நல்லது கெட்டது, இது ரத்தம் பாவம், இதை ப இதை பேசினா அவங்க வருத்தப்படுவாங்கன்னு அந்த சென்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த சென்ஸ், இந்த சென்ஸை மிகப்பெரிய ஒரு சயின்ஸை அப்படியே ஒரு ட்ராக் கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாற்றிக்கலாம். நம்மளுடைய ஜீரோ லெவலில் இருக்கக்கூடிய எனர்ஜியை ஹண்ட்ரட் பர்சன்ட்ல இல்லை லேக்ஸ் அண்ட் லேக்ஸில் கொண்டு வரணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம பதிவை நம்ம நினைக்கிற விஷயத்த அதை நேர்கொண்டு நேருக்கு முன்னாடி நிற்கணும். நம்ம ஒரு கனவு காண்றோம், இது நடக்கணும், இது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆற்றலை பிரெயினில் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. The message already இன்பில்டாக இருக்கும். உங்களோட ஆசைகள் அங்கே வந்து கல்வெட்டு மாதிரி பொறிச்சிருக்கும். அதை இயக்கத்துக்கு கொண்டு வரணும் பார்த்தீங்களா, நடைமுறைக்கு கொண்டு வரணும். என்றைக்குமே ப்ராஜெக்ட் நிறையா இருக்கும் கவர்மெண்ட்டில். அந்த ப்ராஜெக்ட் நடைமுறைக்கு வந்தால் தான் மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்கள் ஆசைகள் நடைமுறைக்கு வரணும். நீங்கள் ஆசைப்பட்டது நடந்துடணும். ஒரு வீடு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டேஜில் அதுக்கான பணம் இருக்கணும், அதுக்கான குணம் இருக்கணும், அதுக்கான வசதிகள் வந்து சேரணும். அப்போ தான் ஒரு வீடு கட்டி நீங்கள் அதில் குடியேற முடியும். அப்போ அது முன்னாடி உங்களுக்கு முன்னாடி ஒரு வீடாக நின்னா தானே உங்களுக்கு ஆச்சரியம், அதான உண்மை, அதான சக்ஸஸ். அது பிரபஞ்ச பேராற்றல் இருந்தால் மட்டுமே சாத்தியம். என்னதான் நீங்கள் எவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் அந்த ஆற்றல் வந்து உங்களுடைய உந்துதல், தூண்டுதல், ஸ்டிமுலேஷன் அது இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். சரி, ஏன் இதுக்கு நான் இவ்வளோ டீட்டெயிலாக சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரபஞ்சத்தோடு இணைத்து கொடுக்கக்கூடிய ஒரு மெடிடேஷன் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சில தொடு முக்கியமான பகுதிகளை ஒரு தொடும் சக்தி இருக்குது, அதை ஸ்டிமுலேட் பண்ணாலும் போயிடும். நம்ம தலைக்கு மேலே ஒரு தாமரை இருக்கும், அது செந்தாமரையோ இல்லை வெண்தாமரையோ எந்த ஒரு தாமரையோ அது எப்பொழுதுமே மூடி இருக்கும். அது எப்போ உங்களுக்கு எனர்ஜி தேவைப்படுதோ அப்போ திறக்கும், கேலக்ஸி எனர்ஜியை கொடுக்கணும். அப்போது ஒரு மெடிடேஷன் பண்ணும் பொழுது ஒரு புள்ளியை இயக்கும் பொழுது இது திறக்கணும். ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணால் இது திறக்கணும். ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணால் காலிங் பெல் அடிக்கணும். ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணால் கதவு திறக்க வேணும். இப்படி உங்களுக்கு தேவையான கதவு, உங்கள் ராசிக்கான ஒரு ஒரு கனவு, அந்த கதவு திறந்துச்சுன்னா you are success, நம்ம நினச்சது நடந்துருச்சுன்னு இருக்குல்லையே, அதுக்கான ஒரு தாமரை தான் நம்ம தலையில் இருக்குது. அதுக்கு விளக்கு தியானம் பிரபஞ்ச நேரத்தில், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை டு அஞ்சில் ஒரு மண் விளக்கில் ஏலக்காய் பொடியை உள்ளே போட்டுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு விளக்கு ஏற்றுங்க, அதை நீங்கள் வந்து பாருங்கள். ஒன்லி த்ரீ மினிட்ஸ் போதும், உங்களோட பேட்டரி சார்ஜ் ஆயிரும். உங்கள் செல்ஃபோன் ஃபுல்லாக வேறு மாதிரி உங்களுக்கான இது ஆறா லெவலும் கூட வந்துடும். அதே மாதிரி பஜனத்தோட ஒரு கனெக்ஷன் இருக்கும். அது எப்போ இணைக்கும் பாலம் எல்லா நேரத்துலையும் கிடையாது. அப்போ என்ன பண்ணுறோம், அந்த நாலரை டு அஞ்சு செம்மையான நேரம். அதுதான் வந்து பிரபஞ்சம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே தாழ்ந்து பூமிக்குள்ளே வந்து அத்தனை சக்திகளும் எல்லா கிரகங்களும் ஒன்றா அப்படியே எனர்ஜியை கொடுக்கக்கூடிய நேரம். அப்போ பாட்டு டக்குன்னு அப்படி பக்கத்துலேயே தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கனி, உங்களுக்கு பிடிச்ச கனி அப்படியே தாழ்வாரத்தில் வர மாதிரி பிடிச்சிக்கலாம்ல, அந்த மாரி பிடிச்சிக்கிற நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம். ஸோ அப்போது ஒரு விளக்கு தியானம், ஒரு சின்ன டச், இதை மட்டும் பண்ணாலே போதும், அந்த சொல்வாக்கும் செல்வாக்கும் தானாக நடக்க ஆரம்பிச்சிடும். பிரபஞ்சத்துக்குள்ள அப்படியே லிங்க் பண்ணிக்கலாம். அந்த டெக்னிக் என்ன? ஒன்றும் இல்லை, விளக்கு பார்க்குற விஷயம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே நேர் கண்ணுக்கு நேர்கோட்டில் ஒரு டேபிள், அந்த டேபிளுக்குள்ள ஒரு சின்ன விளக்கு, மண் விளக்காக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்துக்கு நம்ம எந்த விளக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ கேண்டில் கூட யூஸ் பண்ணலாம். அது என்ன எரிய எரிய கீழே இறங்க ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு பார்வை கீழே ஆரம்பிக்கும். ஸோ அதனால் விளக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இல்லாத பட்சத்துக்கு எமர்ஜென்சிக்கு நம்ம கேண்டில் யூஸ் பண்ணலாம். ஸோ மூணு அடிக்கு வச்சுக்கோங்க. உங்கள் கண்ணுக்கு மேலே அப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், கீழவோ மேலவோ இருக்கக்கூடாது. அந்த விளக்கை நீங்கள் பார்க்குறீங்க, அந்த விளக்கில் ஒரு ஏலக்காய் போடுறீங்க. ஏலக்காவோட மகிமை என்ன? பிரபஞ்ச பேராற்றல் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதை அதிகப்படுத்தும். அதை உங்களுக்கான ஒரு எனர்ஜியும் அகவிளக்குக்கும் அகவிளக்குக்கும் சேரும். அப்போ அகவிளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு, அகல் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு, ரெண்டும் சேருது பார்த்தீங்களா ஜிக்ஸாக்கா. அங்கே ஒரு இணைப்பு பாலம். இதான் மேலே நம்ம ஜிக்ஸாக்கா போகிற இணைக்கும் பாலம். எதில்? கேலக்சியில், பிரபஞ்சத்துக்கு. பிரபஞ்ச பேராற்றல் ஒன்றும் இல்லை, நம்ம ஆசைப்படுற நடந்துச்சுன்னா அது நம்ம கிளிங்காக இருக்குன்னு அர்த்தம். எப்படா சாத்தியம்? இது என்ன பெரிய விஷயமா யோசித்தோம். அதுக்கான வழியையும் அதுக்கான ஆட்களையும் அதுக்கான ப்ராசஸையும் இந்த மூளை செய்து கொடுக்கும். அந்த கனெக்ட் ஆச்சுன்னா, பிரபஞ்சம் லாக் ஆயிடுச்சுன்னா, பிரபஞ்சத்தில் மூளை கொடுக்கக்கூடிய டிப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வார்த்தை ஸ்ட்ராங்காக விழணும், அப்படியே கமாண்ட் மாதிரி வரணும். இதான் என் முதலாளி, அதான் மீன்ஸ் யார் தேகத்தில் இருக்கோமோ என் முதலாளி ஆசைப்பட்டான், இதை செஞ்சு கொடுத்துரு. ஐயோ அவன்கிட்ட காசு இல்லையே, அதுக்கான ப்ராசஸ் இல்லையே. ஆனால் அத்தனையும் உங்களுக்கு உருவாக்கும். இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் செஞ்சு கொடுக்க வேண்டிய வேலை என்னன்னா பிரபஞ்சம். ஆனால் அதுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல, அந்த லைட்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அந்த எனர்ஜி ஸ்ட்ராங்காக இருக்கணும், உங்கள் மூளை வளமாக பலமாக ஒருநிலைப்பட்டு இருக்கணும். அதுக்கு தான் அந்த விளக்கு தியானம். அந்த விளக்கை நம்ம என்ன பார்க்குறோம்? ஜஸ்ட் பார்க்குறோம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் பேராற்றலோடு நான் இணைகிறேன், என்னை இணைத்து விடு. முடிஞ்சு போச்சு, சிம்பிள் வார்த்தை. இது இருந்தால் கமாண்ட் மூளைக்கு அது இணைச்சிடும், இல்லைன்னா இணைக்காது. ஏதோ கேட்குறேன், விளக்கு பார்க்குறீங்க, ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஆனால் இணைக்காது. கிடைக்கும் ஆனால் இணைக்காது. அப்போ தான் இந்த பிரபஞ்ச பேராற்றலோடு என்னை இணைத்து விடு, அவ்வளோ அந்த வார்த்தை சொல்லணும். அப்போ தான் அது கனெக்டே ஆகும். அப்போது வீட்டில் போனோம்னு சுவிட்ச் போட்டோன்னு லைட் எரியுதுல்ல, சுவிட்ச் போட்டால் தான் எரியும். அதுமாதிரி நீங்கள் சொன்னால் தான் உங்கள் மூளை கேட்கும். இதுதான் விதி. ஸோ என்னுடைய பிரபஞ்ச பேராற்றலோடு இணைத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கை பாருங்க. அந்த இணைக்கும் பொழுது பிரபஞ்சத்திலிருந்து சக்தி என் உடலுக்குள் வந்து அமர வேண்டும், அது வந்து என் உடம்புல தங்கணும் அப்படின்னு நினைக்கணும். அடுத்தது முன்னாடி பிரபஞ்சத்துக்கு ஒரு ஆர்டர், இங்கேருந்து நீங்கள் சொல்கிறீங்க, அது போய் கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் ஆன பிறகு அதுலேருந்து வரக்கூடிய சக்தி, இந்த ஸ்ட்ரா வந்து ஃபஸ்ட்டு போட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த எனர்ஜியை ஸ்ட்ரா மாதிரி உள்ள உடம்புக்கு இறக்குங்க. அவ்வளோதான். இதுக்கு மூணு நிமிஷம் போதுமான விஷயந்தான். அந்த விளக்கை பார்த்துட்டு இதை மட்டும் நீங்கள் பிரபஞ்சத்தில் இருக்கும் பேராற்றல் எனக்கு உடம்புல சேர்த்துக்கிறேன், அதற்கு அந்த பிரபஞ்ச பேராற்றலை என்னோட இணைச்சி விடு அப்படின்னு நீங்கள் பிரெயினில் சொன்னாதான். ஆயிரம் பேஜுங்க டைப் பண்ணாலும் கம்ப்யூட்டரில் என்டர் சேவ் கொடுத்தா தான் நிற்கும். இல்லாட்டினா நீங்கள் பக்கம் பக்கமாக ஆயிரம் பக்கம் அடித்து என்டர் சேவ் கொடுக்காம போனீங்கன்னா அது எரேஸ் ஆகிடும், அது கம்ப்யூட்டரில் இருக்காது.
வேற ப்ரோக்ராம் பண்ணிங்கன்னா அது போயிடும். அப்போ என்டர் சேவ் அப்படிங்கிறது தான் வார்த்தை. நீங்கள் கமாண்ட் கொடுக்கணும், அதை செஞ்சுன்னு சொல்லணும், அப்போ தான் செய்யும் மூளை. ஆனால் எதுவாக இருந்தாலும் செஞ்சிடும். ஆனால் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆர்டர் அப்போ அதுக்கு பலமாக இருக்கணும் இல்லையா? அதுக்கு இந்த வெளிச்சத்தில் விளக்கில் இருக்கக்கூடிய எனர்ஜி இருக்குது பார்த்தீங்கன்னா ஜீவகாந்தம், அது உங்கள் கண்ணோடு சேர்ந்து மூளையில் சேர வேண்டும். ஜீவகாந்தம் உங்கள் உயிராற்றலோடு சேர வேண்டும். ஜீவகாந்தம் உங்கள் மூளையோடு சேர வேண்டும். ஜீவகாந்தம் உங்களுடைய பிட்யூட்டரி கிளாண்டில் சேர வேண்டும். ஜீவகாந்தம் உங்களுடைய பான்ஸ் கிளாண்டில் சேர வேண்டும். ஜீவகாந்தம் உங்களோட மோட்டார் சென்சாரில் சேர்ந்துருச்சுன்னா you are success. என்ன வேணாலும் வாழ்க்கையில நினச்சி பாருங்க, உங்கள் மூளை செஞ்சுட்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்தி வைக்கும். இந்த முன்னாடி நிறுத்தி வைக்கிறது தான் பிரபஞ்ச பேராற்றல் செய்யக்கூடிய அதிசயம். நான் நினச்சது நடந்துருச்சுப்பா, எனக்கான வாய்ப்பே கிடையாதுப்பா, ஆனால் சுற்றி வந்துட்டுன்னு சொல்றோம்னா அப்போ பிரபஞ்சம் எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கு தெரியுமா? உங்களுக்காக இங்கேருந்து ஓடு பிடிச்சி உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொண்டு வந்து உங்களுக்கு முன்னாடி நிறுத்துறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் ஒரு மூலையில் உட்காந்து சிந்திச்சிருப்பீங்க, ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த அத்தனையும் ஆசையையும் உங்கள் கையில் கொண்டு வந்து நிறுத்துகிற அந்த ஆற்றல் நமக்கு எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கு விளக்கு மட்டும் பார்த்தா போதுமே அப்படின்னு சொன்னால் எவ்வளோ சிம்பிளான ஒரு மேட்டர். மூணு நிமிஷம் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு பிரபஞ்சம் காலையில் மட்டும் நாலரை டு அஞ்சு பழகு பாருங்க, அது உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். அதனால தான் நாலரை டு அஞ்சுங்கிற டைமில் யாரெல்லாம் யோசிக்கிறாங்க, யாரெல்லாம் எந்திரிச்சு பழகுறாங்களோ அவங்க தோல்வியை சந்திச்சதை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. யாரெல்லாம் அதிகாலையில் எந்திரிக்கிறாங்களோ, காரணம் வந்து அதுதான் சக்தி. அதுக்குள்ளே போகணும் பாருங்க. இப்போ ஏதோ ஒன்று சும்மா இருக்காது, நம்ம டல்லாக இருந்தாலும் தூக்கி விட்டுரும். ஏதாவது பண்ண சொல்லி சொல்றது பார்த்தீங்களா, அந்த மூளை வளமாக பலமாக இருக்கக்கூடிய அந்த நேரம் தான். ஸோ இந்த விளக்கு தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா இதுதான் வார்த்தை, இதுதான் மந்திரம். என்னோட பாலத்தை இணைச்சிரு கேலக்சியோட, அந்த இணைக்கும் பொழுது சக்தியை என்னோட உடம்புல சேர்த்து வச்சிரு, அவ்வளோதான். இதை செஞ்சாலே போதுமான விஷயம். இந்த ட்ரிகரிங் பாயிண்ட் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அங்கே தான் இருக்குது. உங்களை ஆள்காட்டி விரல உங்க இதை இதெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறீங்க, விளக்கு பார்த்து பா-, பார்த்து முடிச்சிடுறீங்க. ஒரு பத்து செகண்ட் கேப் விடுங்க. One two three four five six seven eight nine ten. இந்த கேப் விட்ட பிறகு உங்களோட நெத்தி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இரு புருவம் நிற்கிற இடத்த இதான் உங்கள் நெத்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா just one two three four five six seven eight ஒரு பத்து அமுக்கு. பத்து நிமிஷம் கேப் விட்டுங்க. பத்து செகண்ட், சாரி பத்து நிமிஷம் இல்லை, பத்து செகண்ட் கேப் விடுங்க. அப்புறம் பத்து செகண்ட் அமுக்குங்க, அவ்வளோதான். அமுக்கிறத போட்டு ப்ரெஷர் பண்ணி ஓட் பேப்பர் ஓட்டுற மாதிரி இருக்கக்கூடாது, ஜஸ்ட் பஞ்ச். அப்போ என்ன ஆகும், நீங்கள் சேர்த்து வச்சுருக்கீங்க இல்லையா, பஞ்ச் பண்ணும் பொழுது அது வந்து ஸ்டிமுலேட் பண்ணி உடம்பு பூரா உங்கள் சக்தியை கொடுக்கும். அது இல்லா-, தேவையில்லாத ஒரு சக்திகள்லாம் வெளியில் தள்ளி விட்டுடும். தேவையான விஷயத்தை இங்கே ஸ்டோர் பண்ண ஆரம்பிக்கும். எண்ணத்துக்கு ஒரு ஸ்டிமுலேஷன், இந்த அப்போ ஸ்டார்டட் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இதை மட்டும் பண்ணாலே போதுமான விஷயம். பிரபஞ்சம் உங்களோட லிங்க் ஆயிரது உறுதி. சக்ஸஸ் பீப்புள்ஸ் ஜெயிச்சவங்க அத்தனை பேருமே மூளையை ரூல் பண்ணியிருக்காங்க. மூளையை ரூல் பண்ணவங்க அத்தனை பேருமே சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இதுலேயே நடந்து முடிஞ்சிருது. அதான் பிரபஞ்ச நாயகன் ஆக வேண்டும் என்றால் நீங்கள் பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆக வேண்டும்.
ஸோ இது சிம்பிளாக எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. எவ்வளவோ தியானம் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை மட்டும் பண்ணி பாருங்களேன். ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும், ஆனால் அதை நீ பல் பண்ணி பழகிட்டீங்கன்னா அந்த நேரத்தில் ஏந்திரிக்காம போனால் தான் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. ஐயோ ஏந்திரிச்சு ஆட்டோமேட்டிக்காக எழுப்பி விட்டுரும், ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜி பண்ணிட்டு இருப்பீங்க. வாழ்க்கையில் எங்கெங்கே போகணுமோ அதை போய் கரையேறி வெற்றியில் வந்து நிற்பீங்க. இதுதான் நிசத்தம், இது சத்தியம், இது குருவாணி. அப்படிதான் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.